Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 688வது நாமம் தொடங்கி 704வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ராஜபீட நிவேஷித நிஜ ஆஸ்ரிதாயை நமக என்பதாகும். தன்னை அண்டியவர்களை அரச பீடத்தில் அமர்த்துபவள். தன் அடியார்களை அவர்கள் விரும்பாவிட்டாலும் அரச பீடத்தில் அமர்த்துபவள். இங்கும் அரச பீடம் என்பது பல துறைகளின் தலைமை பதவியும் ஞான பீடங்களும் ஆகும். 689வது நாமம் ஓம் ராஜ்யலட்சுமியை நமக என்பதாகும். அரச திருவாக இருப்பவள். அரசாங்கத்திற்கு வேண்டிய தனம், தானியம், யானை, குதிரை, அறிவாளிகள் போன்ற அனைத்துமாக இருப்பவள். 690வது நாமம் ஓம் கோஷநாத்தாயை நமக என்பதாகும். கருவூல தலைவியாக இருப்பவள். கோஷம் என்றால் கருவூலம். அரசாங்க பொக்கிஷத்தை பாதுகாக்கும் தலைவியாகவும் இருப்பவள் அம்பிகை. கருவூல அதிகாரியை கோஷ்பால் என்று ஹிந்தியில் குறிப்பிடுகின்றனர். அச்சொல் கோஷம் என்ற வடமொழி சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டதாகும். அன்னமய கோஷம் முதலான ஐவகை சரீரமாக இருப்பதை முன்னரே வாக்தேவிகள் குறிப்பிட்டுவிட்டனர். 691வது நாமம் ஓம் சதுரங்க பலேஸ்வர்யை நமக என்பதாகும். நால்வகை படைகளுக்கும் தலைவி. தேர், யானை, குதிரை, காலாள் என்ற நான்கு வகை படைகளுக்கும் தலைவியாக விளங்குகிறாள். இது மிகச் சாதாரணமான பொருள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கும் உயிர்களுக்கு இறைவன் அளித்துள்ள படைபலம் என்பர். இந்த நான்கு படைகளுக்கும் வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன் ஆகிய நால்வரும் பொறுப்பேற்றுள்ளனர். அவர்களின் வடிவாய் நின்று இப்படைகளை ஆள்பவள் தேவி. சதுரங்க விளையாட்டில் தேவி பலம் பொருந்தியவள். ஈசனுடன் சதுரங்கம் விளையாடி வென்றவள் அம்பிகை. சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நான்கு வழிகளில் வழிபடும் அடியார் கூட்டமே நால்வகை படைகளாகும். அவர்களுக்கு தலைவியாக விளங்குகிறாள் தேவி என்பது இந்நாமத்தின் சிறப்பு பொருளாகும். இது போன்ற பல சைவ சித்தாந்த கருத்துக்கள் தமிழ் மொழியிலேயே உள்ளன. ஆகவேதான் பரிமுகப் பெருமான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை தமிழ் முனிவர் அகத்தியருக்கு உபதேசித்தார்.
அகத்தியரின் வழியே நுணுக்கமான உட்பொருளை உலகோர் அறிந்து கொள்ள இயலும் என ஹயக்ரீவர் கருதி இருக்க வேண்டும். 692வது நாமம் ஓம் சாம்ராஜ்யதாயின்யை நமக என்பதாகும். சாம்ராஜ்யத்தை அளிப்பவள். அரசருக்கு அரசன் பேரரசன். ராஜசூயம் முதலான வேள்விகளை செய்து வெற்றியை நிலைநாட்டிய பேரரசனின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி சாம்ராஜ்யமாகும். அது போன்ற சாம்ராஜ்யத்தை அளிப்பவள். மோட்ச சாம்ராஜ்யத்தையும் அளிப்பவள் அம்பிகை. 693வது நாமம் ஓம் சத்யசந்தாயை நமக என்பதாகும். மீற முடியாத எல்லை உள்ளவள். தேவியின் சொல்லையும் ஆணையையும் எவராலும் மீற முடியாது. அவளது அடியாரின் சொல்லும் அருள்வாக்காகும். அவர்கள் சொல்வது நிச்சயம் நடக்கும். அபிராமி பட்டர், காளிதாசன் போன்றோர் சொன்ன சொற்கள் பொய்யாகாமல் அப்படியே நடந்தன. 694வது நாமம் ஓம் சாகர மேகலாயை நமக என்பதாகும். பெருங்கடலை மேகலையாக கொண்டவள். அவளது விராட் ஸ்வரூபத்தில் பெருங்கடல் அவள் இடையில் அணியும் மேகலையாக விளங்குகிறது. 695வது நாமம் ஓம் தீக்ஷிதாயை நமக என்பதாகும். அறிவூட்டுபவள். ஆசான் மாணவர்களுக்கு மந்திர உபதேசம் செய்து அறிவூட்டுவதை தீட்சை வழங்குதல் என்பர். அவ்வாறு ஆசான் வடிவிலிருந்து அறிவூட்டுபவள் அம்பிகை. அறிவூட்டும் ஞானாசிரியர்களையே தீட்சிதர்கள் என்றனர். 696வது நாமம் ஓம் தைத்திய சமன்யை நமக என்பதாகும். அசுரர்களை அடக்குபவள். தைத்தியர் என்றால் அசுரர். காஷ்யப்ப முனிவருக்கு திதி தேவி என்ற பெண்ணின் வழியே தோன்றியவர்கள் தைத்தியர்கள் எனப்பட்டனர். அவர்களின் கொடுமைகளில் இருந்து உலகத்தை காத்திட தேவி அவர்களை அடக்குகிறாள். 697வது நாமம் ஓம் சர்வலோக வசங்கரியை நமக என்பதாகும். அனைத்து உலகங்களையும் வசமாக்குபவள். இச்சாசக்தி வடிவான தேவி எல்லா உலகங்களையும் வசமாக்குகிறாள். 698வது நாமம் ஓம் சர்வ அர்த்ததாத்ரியை நமக என்பதாகும். எல்லா பொருள்களையும் தருபவள். வேண்டிய வேண்டியாங்கு தருபவள். எல்லாம் தரவல்லவள் எனினும் நல்லன எல்லாம் தரும் என்கிறார் அபிராமி பட்டர். குழந்தைக்கு ஏற்றதை தெரிந்து தருபவள் தாய். 699வது நாமம் ஓம் சாவித்ரியை நமக என்பதாகும். சாவித்ரி வடிவானவள். உலகை படைக்கும் சக்தி சாவித்ரி.
பவன் என்ற சிவனையும் சவிதா என்று கூறுவர். அவனது சக்தி சாவித்ரி. உலகம் புலப்பட காரணமாக இருக்கும் சூரியனையும் சவிதா என்பர். சூரியனின் ஆற்றலாக இருப்பவள். மனிதனுடைய புத்தி தெளிவாக இருக்க உதவும் சக்தி சாவித்திரியே ஆவாள். அத்தெளிவு ஏற்படவே சந்தியா வேளையில் சாவித்திரியை தியானிக்கின்றனர். புஷ்கரம் என்னும் திருத்தலத்தில் பீட்ட தேவதையாக விளங்குகிறாள் சாவித்ரி. 700வது நாமம் ஓம் சச்சிதானந்த ரூபிண்யை நமக என்பதாகும். சத் சித் ஆனந்த வடிவினள், அதாவது உண்மை, அறிவு, மகிழ்ச்சி என்ற மூன்றின் வடிவினள். இறைவன் என்றும் அழியாத சத்தாக, அதாவது உண்மையாக இருப்பவன். தேவி என்றும் பேரறிவு வடிவாகத் திகழ்பவள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவன் முருகன். இம்மூவரும் சேர்ந்து அமர்ந்திருக்கும் நிலையில் உள்ள மூர்த்தத்தை சோமாஸ்கந்தர் என்பர். உமையோடும் கந்தனோடும் கூடியவர் என்ற பொருளில் சோமஸ்கந்தர் என்றனர். இந்த மூர்த்தமே சத் சித் ஆனந்தம் என்ற இறைநிலையின் சின்னமாகும். அதாவது பரம்பொருள் உண்மையாகவும் பேரறிவாகவும் ஆனந்தமாகவும் திகழ்கிறது என்பதே இதன் கருத்தாக அமைகிறது. 701வது நாமம் ஓம் தேசகால அபரிச்சின்னாயை நமக என்பதாகும். தேசத்தாலும் காலத்தாலும் பிரிக்க முடியாதவள். எக்காலத்திலும் எல்லா இடத்திலும் இருப்பதால் இடமும் காலமும் அவளை பிரித்திட இயலாது. 702வது நாமம் ஓம் சர்வகாயை நமக என்பதாகும். அனைத்திலும் இருப்பவள். அவள் ஏன் பிரிக்க முடியாதவள் என்ற வினாவுக்கு இந்த நாமமே பதிலளிக்கிறது. 703வது நாமம் ஓம் சர்வமோகின்யை நமக என்பதாகும். அனைவரையும் மயக்குபவள். எங்கும் இருப்பவளை ஏன் நம்மால் அறிய முடிவதில்லை? இந்த வினாவுக்கு விடையளிக்கிறது இந்த நாமம். அவள் மோக சக்தியாக இருந்து அனைவரையும் மயக்குகிறாள். அவளது அருளால் அம்மயக்கத்திலிருந்து விடுபட்டு ஞானியர் மட்டும் அவளை அறிகின்றனர். நிறைவாக வரும் 704வது நாமம் ஓம் சரஸ்வதியை நமக என்பதாகும். சரஸ்வதியாக இருப்பவள். சரஸ் என்றால் நீரோடை என்று பொருள். அடியவரின் மனம் என்ற தெளிந்த நீரோடையில் வசிப்பவள் சரஸ்வதி. சர்வ மோகினியின் பிடியிலிருந்து விடுபட்டு எப்படி தேவியை அறிவது? அவளே அறிவு தெளிவை அளிக்கும் சரஸ்வதியாக இருந்து வழிகாட்டுகிறாள். கலைவாணி, கலைமகள், நாமகள், சொற்கிழத்தி, பாரதி போன்ற பல பெயர்களாலும் சரஸ்வதியை அழைக்கின்றனர். கல்விக்கு அதிதேவதையாக விளங்குகிறாள் சரஸ்வதி.
தூய்மையை விரும்பும் இவள் வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனிப்பூண்டு வெள்ளை தாமரையில் அமர்ந்திருக்கிறாள். அன்னப்பறவை இவளது வாகனமாக அமைந்துள்ளது. எல்லாவற்றையும் துறந்த துறவிகளும் கல்வியை துறப்பதில்லை. சைவ மடாதிபதிகளில் பலர் தங்களின் பெயருக்கு முன்னால் வித்வான் என்ற பட்டத்தை போட்டுக் கொள்கின்றனர். பாரதி சுவாமிகள் என்றும் சரஸ்வதி சுவாமிகள் என்றும் பீட்டாதிபதிகள் சரஸ்வதியின் பெயரை இணைத்துக் கொள்கின்றனர். சரஸ்வதி என்ற நதியின் வடிவிலும் விளங்குகிறாள். சரஸ்வதியின் தனிக்கோவில் பூந்தோட்டத்தை அடுத்த கூத்தனூரில் உள்ளது. வாணி கலை தெய்வம் மணிவாக்கு உதவிடுவாள். ஆணிமுத்தை போலே அறிவுமுத்து மாலையினால் காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய் மானுயர்ந்து நிற்பாள் மலரடியே சூழ்வோமே என்ற மகாகவி பாரதியின் வாணி ஸ்துதியோடு இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்பை போற்றும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 688வது நாமம் தொடங்கி 704வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.